ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. உலகில் நாம் ஒரு வழிபோக்கன் என்பதை மறந்துவிடாதீர்கள். எப்போதும் இது ஞாபகத்தில் இருக்க வேண்டும். நீ ஏழை என்பதினால் உன்னை புறக்கணிக்கிறார்கள். எனவே நீ ஒரு நாள் பணக்காரனாக ஆவாய். அப்போது உன்னை விட ஏழையாயிருப்பவர்களை ஒருபோதும் நீ புறக்கணிக்கக் கூடாது. தான் பட்ட கஷ்டங்களை பிறர் படக்கூடாது நீ நினைக்க வேண்டும். ஆகாயத்திற்கு சென்றாலும், நடுக்கடலுக்குச் சென்றாலும், மழையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும், எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும், தீய செயலை செய்தவர் அதன் விளைவிலிருந்து தப்பவே முடியாது. காலம் யாரை எப்பொழுது எந்த உயரத்தில் வைத்து அழகு பார்க்கும் என்று யாருக்கும் தெரியாது. எந்த உயரத்தில் இருந்து யாரை எப்போது கீழே தள்ளும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே எல்லோரிடத்திலும் மரியாதையாகவும் கனிவோடும் பழகுங்கள். விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி basheer appa.